வடிவேலுவை ராதிகா சரத்குமார் விளாசி பேசிய வீடியோ ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. தன்னை தூக்கிவிட்ட ஏணியை எட்டி உதைத்த நபராக தற்போது வைகை புயல் வடிவேலு தன்னுடைய பெயரை பல வகைகளிலும் டேமேஜ் செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் தன்னை திரைத்துறையில் வளர்த்துவிட்ட விஜயகாந்தின் மரணச் செய்தியை கேள்விப்பட்டு இறுதி அஞ்சலிக்கு செல்லாமல் இன்று வரை அது குறித்து எந்த ஒரு கருத்தையும் வெளியிடாமல் மௌனம் சாதித்து வருவதுதான் மக்கள் மத்தியில் பேசும் பொருளாகிவிட்டது. என்னடா மனுஷன் இவன் இவன் என்று பலரும் கேட்கக்கூடிய வகையில் இந்த பச்சோந்தி மனிதனின் உண்மை சாயம் தற்போது வெளுத்துவிட்டது. இதற்கு காரணம் இவர் கலைஞர் நூறு நிகழ்ச்சியில் மட்டும் எப்படி பங்கேற்றார் என பல விமர்சனங்களும் இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் நடிகர் ராதிகா சரத்குமார் அவர்கள் வடிவேலு பற்றி கொடுத்த பேட்டி ஒன்று தற்போது இணையதளத்தில் படு வேகமாக பரவி வருகிறது. அந்த பேட்டியில் வடிவேலுவை பற்றி சரமாரியாக ராதிகா பேசியிருப்பது பலரையும் ஈர்த்துள்ளது. மேலும் ராதிகா ஒருமுறை வடிவேலுவை விமான நிலையத்தில் சந்தித்த போது அவரிடம் எனது கணவரான சரத்குமார் படம் பற்றி நான் பேசினேன். ஏற்கனவே என்னுடைய மகன் வடிவேலு படம் என்றால் குஷியாகி விடுவான். அப்போது அவனும் அங்கு இருந்ததால் அங்கிள் நீங்க என் அப்பாவோட நடிக்கிறீங்களா என ஆசையோடு கேட்டார். அதற்கு வடிவேலு குழந்தை இப்படி கேட்கிறானே என்று கூட நினைக்காமல் சிரித்து கொண்டே அரசியல்வாதிக்கெல்லாம் நான் வாழ்க்கை கொடுப்பதில்லை என்று கூறினார். இதில் இவர் எங்களுக்கு என்ன வாழ்க்கை கொடுக்க வேண்டியிருக்கிறது? மேலும் வடிவேலுவின் நிலைமை இப்போ எப்படி இருக்கு, நாங்க எப்படி இருக்கிறோம் என்று ஒருமையில் பேசி வார்த்தையால் சுட்டு இருப்பதை கேட்ட ரசிகர்கள் அனைவருமே எம் ஆர் ராதாவின் பெண் என்பதை ப்ரூவ் செய்துவிட்டதாக கருத்துக்களையும் கூறி வருகிறார்கள். இப்படி வாழ்க்கையில் இரண்டு வேஷம் போட்டு வந்த நடிகர் வடிவேலுவின் நிலை தற்போது படு மோசமாகிவிட்டது. மேலும் இரண்டாவது இன்னிங்ஸில் இவர் நடித்த படங்கள் சொல்லிக்கொள்ளும்படியாக ஓடவும் இல்லை. எனவே இனி இவருக்கு திரை வாய்ப்புகள் கிடைக்குமா, அப்படி கிடைத்தாலும் ஜொலிப்பாரா என்பது கேள்விக்குறியாகிவிட்டது.